Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 12-8-2024 ஆடி மாதம் 27ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பழைய ஒர்க்குகள் பெண்டிங்கான இருக்க ஒர்க்குகளெல்லாம் செய்து முடிப்பதில் பேரானந்தம். டக்கு டக்குன்று உங்களுடைய சுறுசுறுப்பை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு உங்கள் உழைப்புக்கு மெருகேற்றுவீர்கள். பயணங்கள், தெய்வீக வழிபாடுகள், உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கலெல்லாம் சரி செய்துவிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் இருந்த தடை நிவர்த்தி ஏற்படும். டக்கு டக்கென்று செய்து முடிப்பீர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை பெறுவீர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். உத்தியோகத்தில் பெரிய அளவுக்கு அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உறவு முறையில் அனுகூலமும் சந்தோஷமும் பெரிய அளவுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். இரத்தபந்த உறவுகள் விஷயத்தில் ஏற்றங்களும் அனுகூலங்களும் காணப்படக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் சிறு சிறு தடைகள் ஆகலாம். கூட்டாளிகள் உங்களை எப்பொழுது கவுக்கலாம் என்று பார்க்கக்கூடிய நாள். கவனம் அதிகமாக தேவைப்படக்கூடிய அமைப்பு. துணை அல்லது துணைவியார், பெரியோர்கள், பெற்றோர்கள் சொல்வதை கேட்பது நன்மை தரும். எல்லாம் எனக்கு தெரியும் என்று நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் மாற்றக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தைரியமாக முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் மாற்றங்களோ, உத்தியோகத்தில் மாற்றங்களோ, வியாபாரத்தில் மாற்றங்களோ, படிப்பில் மாற்றங்களோ, எந்த மாற்றம் இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவுக்கு பேசும் பொருளாக மாறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். வாகனத்தில் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். உறவு முறையில் மட்டும் அதிக கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றுவதற்கு சிறு சிறு சலசலப்பும் கஷ்டங்களும் காணப்படுகிறது. உத்தியோகத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகமான சூழ்நிலையை பெற்றுத்தரும். வார்த்தைகளில் தேன் தடவிய வார்த்தை உத்தமமான பலனையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் என்பதை கன்னியாராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். புதிய முயற்சிகளில் தடைகள் காணப்பட்டாலும் பெரிதாக அழட்டிக்கொள்ளாமல் இருந்தால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் ஜெயம் ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் ஏற்படும். கடல் கடந்து தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கென்று சுமூகமான அனுகூலமும் சந்தோஷமான ஏற்றமும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்களெல்லாம் தீர்க்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தைரியத்துடன் எடுத்த காரியத்தில் ஜெயம். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் கவனமாக செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள். உறவு முறையில் அதீத ஏற்றம், டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பணவரவு, புதிய முயற்சி, புதிய முதலீடுகள் அனுகூலத்தை தரும். மனதிற்கு பிடித்த பொருள் சேர்க்கை ஏற்படும். பிள்ளைகளை சந்திப்பது, உறவினரை சந்திப்பது, குடும்பத்தினரை சந்திப்பது என்று அனுகூலமான காலகட்டம். சந்தோஷமும் நிம்மதியும் பெறக்கூடிய அமைப்பு. அப்பாடா என்று நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பணவரவுக்குண்டான உத்தரவாதம் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூலமே காணப்படுகிறது. வாகனங்களில் கண்டிப்பாக மாற்றங்களை எடுத்தால் எடுத்துக்கொள்வதும் அதை உடனடியாக சரி செய்து கொள்வதும் நன்மை தரும். பிள்ளைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் மட்டும் கோபதாபமோ உறவு முறையில் அதீத கவனமோ இல்லை என்றால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களில் சிறிது நிதானம், அனாவசிய பயணங்களை தவிர்த்து கொள்வது ஏற்றம். பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெறக்கூடிய அற்புதமான ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எனவே நிதானத்துடன் எல்லா விஷயத்திலும் செய்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் கோபம் வேண்டாமே. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.